கரண்ட் போய் மோட்ரு போடணும் போச்சு.
இப்போ தான் கரண்ட்டு விட்டான்.
ம்.
நேற்று ராத்திரி போனது திருப்பி விட்டு விட்டு வருது. லோ வோல்டேஜ் இப்போ ஏதோ கொஞ்சம் வந்துச்சு, டக்குன்னு போட்டு விட்டுட்டேன்.
தண்ணி ஒன்று கேட்கணும் மீன்.
தண்ணி வேணுமே.
அதுதான்.
திருப்பி சாயங்காலம் மழை வந்ததுன்னா திருப்பி நிறுத்தி போடுவாங்க.
ம்.
ஏற்கனவே ரொம்ப அற்புதமாக விட்றாங்க. இதில் மழை வந்துட்டு அது இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமாப்பா? குடிக்க குடிச்சி தரேன் அப்புறமா. சரி.
ம். ஆ.
வல்லாரக்கீரை, அடுக்கு மல்லி, ரெண்டு வெரைட்டி மல்லி இருக்குது இங்கே. முல்லை, இதுவும் ஒரு மாதிரி ரோஜா மாதிரி இருக்கிற மல்லி, அடுக்கா பூக்கும். மல்லி, வெத்தலை கொடி, சம்பங்கி, மாலை கட்டுற சம்பங்கி செடி இன்னும் கொஞ்சம் வச்சுருக்குறோம். இதெல்லாம் செம்பருத்தி நல்லா இருக்குது. நாங்கள் இருக்கிற தோப்பு இதுதான். இதுதான் முதல் தோப்பு. கொய்யா மரம், தென்னை மரம், வாழை மரம், பாதாம் மரம், நெல்லி மரம், ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு, சாத்துக்குடி, சப்போட்டா, மாதுளை, இதெல்லாம் ஆர்கானிக்காக வளர்த்துட்ருக்குறோம்.